bonsai செடியை வாங்கினப்ப செழிப்பமாக இருந்துச்சு, ஆனால் வளர்க்குறப்ப செழிப்பமாக இல்லை. அதுக்கு முக்கிய காரணம் என்ன? bonsai செடியை ரொம்ப நாள் வளர்த்துக்கிட்டே இருந்தேன், திடீர்னு நல்லா சரியாக வளரல. அப்போ உடனே என்ன செய்யணும், உடனே என்ன செய்யக்கூடாது? bonsai செடியை வளர்க்குறவங்க வீட்டில் சொட்டு நீர் பாசன வசதி இல்லாதப்ப மூணு நாள் ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் செடிக்கு நீரே இல்லாமல் எப்படி பாதுகாக்கிறது? செயற்கை உரங்களை விட இயற்கை உரங்கள் தான் bonsai செடிகளுக்கு மிகச்சிறந்தது. இயற்கை உரங்களிலே எந்த வகையான இயற்கை உரம் மிக சிறந்தது? bonsai செடிகளை ஒரு தொட்டியிலேருந்து மற்றொரு தொட்டிக்கு மாற்றும்போது எதை செய்யணும், எதை செய்யவே கூடாது? இதை பற்றி பல செய்தித்தாள்களில் சொல்லியிருக்கிறோம். இதற்கான பதில்கள் ஐந்து நிமிஷ வீடியோவில் முழுமையாக கொடுக்கப்பட்டுள்ளன.